நண்பர்களே நமஸ்காரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோடு உழவர் சந்தையிலேருந்து வாழைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வாழைப்பூ பாருங்கள், நாம் ஒரு வித்தியாசமாக வந்து இந்த முறை செஞ்சுருக்கோம். இது பாருங்கள், வாழைப்பூனுடைய அழகே அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இது வந்து திருச்சி சைடில் இந்த மாதிரி தான் வந்து சுத்தம் பண்ணுவாங்களாம். நாம் தனித்தனியாக இதில் இதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணுவோம். ஆனால் இது பாருங்கள், நம்ம பெரியம்மா வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நமக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. அப்படியே தாமரைப்பூ மாதிரி நல்லா பெரிய பூவுங்க இது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? வாழைப்பூ வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் 2 முறை இதை சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான துவர்ப்பு சுவை நமக்கு கிடைச்சிரும். அதனால் மறக்காமல் வாழைப்பூ எல்லோரும் சேர்த்திக்கோங்க. இது வந்து தேன் வாழைப்பூ. வணக்கங்க, நமஸ்காரம்.